Arts and science college TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த Assistant Professor Tamil Nadu Government Arts and Science College சர்வீஸ்க்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் SGT அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்னா எல்லாருக்குமான ஒரே கேள்வியாக இருக்கிறது என்னென்னா, ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணுற இந்த சூழலில் சில டவுட்டெல்லாம் இருக்குது ஆர்ட்ஸ் டிஆர்பியை பொறுத்தளவு. நோட்டிஃபிகேஷன் கால்ஃபர் பண்ணப்போ தெளிவாக சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா, முக்கியமாக வந்து எல்லாருமே கேட்டது என்ன, எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்னுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த type of examination pattern start பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 10th 12th உங்களோட diploma, UG degree certificate, PG degree certificate, MPhil இருந்துச்சுன்னா எம்ஃபில், பிஎடு எம்எடு இருந்துச்சுன்னா, அண்டு பிஹெச்டி, நெட்டு செட்டு, அப்புறம் ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ப்ரூஃப் தமிழ் மீடியம் படித்தது, அப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா conduct certificate, last study institution, அப்புறம் character certificate, gazetted officer, transgender ID card, அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள், இது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வச்சுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்க டவுட் என்னென்னா, ஸோ மொத்தம் வந்து பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா 50 MCQ இருக்கும். அதில் 25 கொஷின் வந்து தமிழ் லாங்குவேஜ் இருக்கும். இது மற்ற டிஆர்பி எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா Eligibility எக்ஸாம், அதாவது தகுதி தேர்வுகளாக இருந்துச்சு. ஸோ அதில் இருக்கிறது வந்து கட் ஆஃப்க்கு வராது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற மார்க்கை வந்து கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க, அதை பேசிக்காக குவாலிஃபிகேஷனாக வச்சுப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாமில் நீங்கள் 40% மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ், அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பேப்பரை திருத்துற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா இதில் பேப்பர் 1ல் 50 கொஷின் இருக்கும், அதில் 25 கொஷின்ஸ் இருக்கணும், அது தமிழ் லாங்குவேஜில் இருக்கும். மீதி இருக்கிற 25 ஜிகேலேருந்து வரும், கரண்ட் அஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுமாதிரி செக்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 1 AB section இருக்கும். அந்த ரெண்டாவதுல இருக்கிறத மென்ஷன் பண்ணபடி அப்படின்னு சொல்லிட்டு 246 GO வந்து ஹையர் எஜுகேஷன் டேட்டாவை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பி செக்ஷனில் உள்ளது, அதாவது எஸ்ஏ டைப்பில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூம்ஸ் டாக்ஸானமி இதில் பற்றி இருக்கணும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ப்ளூம்ஸ் டாக்ஸானமினா என்ன, அது இவாலுவேஷன் எப்படி இருக்கும், அதோட ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங் கொஷின் நம்ம எப்படி பண்ணியிருக்கோங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அப்ளையிங், அனலைசிங், இவாலுவேஷன், கிரியேட்டிங், இந்த மாதிரி க்ரியேஷன் டைப்பில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் எப்படி இருக்குங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இதில் எல்லாருக்கும் கொஷின் என்னென்னா வந்து இந்த 50 மார்க் கொஷின் கேட்குறாங்க. அதில் வந்து 25 தமிழ் மொழியில் வந்து இருக்கும், தமிழ் மொழி. மீதி இருக்கிற 25 கொஷின்ஸ் வந்து GK especially on current affairs அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈச் யூனிட் உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து கேட்டிருப்பாங்க. இந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கான வந்து யூனிட் வைஸாக அது சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே கீழே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஸோ அது கெசட் நம்பர் 73ல் ஜிஓ நம்பர் 70 50 சொல்லி அதில் 28/2/2020 கெசட்டட் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு நம்பர் 73ன்னு சொல்லி மொத்தமாக வந்து இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது சர்டன்லி நம்ம வந்து எல்லாருக்கும் டவுட் என்னென்னா தமிழ் மொழி. எல்லாருக்கும் இருக்கிற மொதல் டவுட் என்னென்னா, ஏற்கனவே வந்து direct recruitment of block education ஆஃபீஸருக்கு வந்து கால்ஃபர் பண்ணப்போ 25/10/2023 கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்படி கால்ஃபர் பண்ணும்போது அது என்றைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் வந்து என்றைக்கு அப்ளிகேஷன் அதை க்ளோஸ் பண்ணுவாங்க, எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி எஸ்ஜிடிடியும் பார்த்தீங்கன்னா 9/2/2024 அப்போ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், 15/3/2024 அது க்ளோஸ் ஆகும், எக்ஸாம் எப்போன்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் எக்ஸாமுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டை சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற தேதியில் ஒரு ஹைஃபன் இருக்குது. அப்ளிகேஷன் சப்மிஷன் எண்டிங் தேதியில் பார்த்தீங்கன்னா 29/4/2024 இருக்குது. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 4/8/2024ங்கிறத டென்டேட்டிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இப்போ எதுக்கு இந்த இடத்துல ஒரு கேப் விட்டுருக்காங்க? So after submission application online date அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 28 உங்களுக்கே தெரியும் அப்ளிகேஷனில் நம்ம பார்த்தது மாதிரி. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற தேதி அப்படிங்கிறது வந்து என்னென்னா இப்போ நமக்கு தமிழ் சிலபஸ் இப்போ வரைக்கும் நமக்கு வரலை. அதுவும் இல்லாமல் இதில் வந்து எல்லா எக்ஸாம்லேயும் நீங்கள் பாருங்கள், எது கால்ஃபர் பண்ணாலுமே அதில் வந்து ஒரு தேதி, என்றைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணுறாங்க, எப்போ எக்ஸாமினேஷன் நடக்கும், இது மாதிரி வந்து ஒரு பேட்டர்னாகவே கரெக்டாக அதில் மெயின்டைன் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆகிற டேட்டு இதில் மென்ஷன் பண்ணலை. அது இல்லாமல் அப்ளிகேஷனுக்கான எண்டு டேட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து இந்த டிஆர்பி பொறுத்தளவு அந்த சிலபஸில் நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா சிலபஸ்ங்கிறதுல அதாவது சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் சிஎம்ஆர்எஃப்க்கு Eligibility டெஸ்ட்டுக்கு ஆர்ட்ஸுக்கு தனியாக சயின்ஸுக்கு தனியான்னு சொல்லிட்டு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா syllabus for compulsory Tamil eligibility test அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணியே இருக்குது. ஸோ ஸ்கூல் எஜுகேஷனில் அதாவது டிஆர்பியில் டெட் எக்ஸாமினேஷன் கால் பண்ணாலும் இல்லை பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணாலும் இல்லை யூஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணாலும் அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா secondary grade direct recruitment secondary grade டீச்சர்ஸ்க்கு வந்து சிலபஸ் பிடி டீச்சர்ஸ்க்கு என்னங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிலபஸ் ஃபார் ஸ்பெஷல் டீச்சர்ஸ் இவங்களுக்கும் வந்து சிலபஸ்க்கு என்னென்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் PGTRB physical education direct grade 1 computer இன்ஸ்ட்ரக்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிஇஓ இவங்களுக்கான எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஆர்டி இது கொடுத்தாங்க. ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த assistant professor government arts science college டிஆர்பின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்க. இதில் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்து சிலபஸை உங்களுக்கான சிலபஸை நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். சிலபஸ் இதில் நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா assistant professor government arts science college college of education சொல்லிட்டு அவங்கவுங்க மேஜருக்கான சிலபஸ்க்கு இதை கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வந்து நம்ம ஏற்கனவே கீழே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணாலே தெரியும். இதில் இன்னும் என்ன கொடுக்கல அப்படின்னா இதுக்கான தமிழ் Eligibility தமிழ் எக்ஸாமுக்கான அந்த சிலபஸ் வந்து இன்னும் கொடுக்கல ஹையர் எஜுகேஷனில். அதனால் கூட இதை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம்.
ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தேதி வந்து ஒரு தேதி அறிவிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தேதியிலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே எல்லோரும் அப்ளை பண்ணி ஆகணும். சரியாக சொல்லப்போனால் Arts TRBக்கு இன்னும் சரியாக ஒரு 4லேருந்து 5 மாதங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இந்த சிலபஸை வந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து TRB சிலபஸ், TRBயில் இருக்கவங்க வந்து இதுக்கான சிலபஸ்க்கான எக்ஸாம் கொஸ்டின் இதெல்லாம் கொடுத்துடணும். இன்னும் தமிழுக்கான இதுவும் வராததுனால இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து நேற்றுலேயே இந்த நோட்டிஃபிகேஷன் மேலே கிளிக் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு பார்த்துருக்கீங்க, அதில் வந்து ஆரம்பிக்குமான தேதி, அதாவது எக்ஸாமினேஷனுக்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுற டைமிங் மட்டும் தேதியை மட்டும் நான் அப்படி ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அப்ளிகேஷனில் அது டேரெக்டாகவே இருக்குது. நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தப்ப அதில் இருக்குது. அப்ளிகேஷன்லேயே இது டேரெக்டாகவே நீங்கள் பார்த்துருக்கீங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 14/3/2024 வந்திருக்கு. Date of commencement of applying through online mode 28ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே வந்து தேதி 23 ஆயிடுச்சு. இன்னும் 5 நாளுக்குள்ளே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகி காட்டணும். அது மட்டும் இல்லாமல் last date of submission of online application 29/4/2024 கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/8/2024 கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் வந்து டேட் ஆஃப் என்ட்ரிலாம் நாங்கள் லேட்டாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் தமிழ் எக்ஸாமுக்கான இது வந்து இன்னும் வரல. அதான் மெயினான விஷயம். அடுத்து இப்போதைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதும், ரிசல்ட் வந்து இந்த ஃபஸ்ட்டு தமிழுக்கான எக்ஸாமுக்கான சிலபஸ் கொடுக்காம இருக்கிறது தான் இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன விஷயமா தெரியுது. இந்த விஷயங்கள் கரெக்டாக ஆகிடுச்சுன்னா நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் இந்த தேதி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செட் மற்ற அடுத்த அதர் கால்ஃபர் பண்ண எக்ஸாமுக்கான மற்ற விஷயங்களை நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த இதில் எந்த அப்டேட் கொடுத்தாலும் உடனே நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணி நிறைய விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Ponkarthikeyan channel. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து உங்களோட சப்போர்ட்டை எப்பயுமே கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் இவ்வளோ பெரிய தூரத்துக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு இது மாதிரியான விஷயத்தை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன பிறகு இன்னும் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது இது எல்லாமேங்கிறத நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாம் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம். அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.